ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா காணப்பயிறு துவையலுங்க. இது வந்து வெள்ளை காணம். இது வந்து உடல் எடையை குறைக்கிறதுக்காக பயன்படுத்துறது. நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதிலே கருப்பு காணமும் இருக்குது, அதுவும் நல்ல டேஸ்டியாக இருக்கும். நான் இன்றைக்கி வெள்ளை காணம் தான் வாங்கியிருந்தேன். ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு காணம் எடுத்துக்கிட்டேன். ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு தேங்காங்க, நல்லா துருவின தேங்காய். அதுக்கப்புறம் வத்தல், மிளகாய் வற்றலுங்க. வத்தல் வந்து நம்ம தேவைக்கு காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கலாம். அது போக ஒரு 2 இன்ச் அளவுக்கு புளிங்க. புளி வந்து ஒரு 2 கொட்டைன்னு சொல்கிற அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். இதெல்லாம் போட்டு நல்லா வறுக்கணுங்க. அது பிறகு வெள்ளைப்பூடுங்க. வெள்ளைப்பூடும் ஒன்றா போட்டு வறுக்கணும்.
கதவை பூட்டிடுவா வந்ததுக்கப்புறம்.
தேங்காய் வந்து வறுக்கும்போது தான் வந்து மத்தியானம் வரைக்கும் சாயங்காலம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். நல்லா வறுத்து அரைக்கணும். தேங்காயில் உள்ள வந்து அதாவது ஈரம் வந்து நம்ம காயிற அளவுக்கு நல்லாவே வறுக்கணும். காணப்பயிரை நல்லா வறுத்துக்கிட்டு கூட தேங்காவும் சேர்த்து நல்லா வறுக்கணும். வறுக்கும்போது நல்ல ஒரு மணம் வருங்க. தேங்காயும் காணப்பயிரோட ஒரு வித்தியாசமான வாசம் வருங்க. அதுக்கப்புறம் நம்ம மிக்சர் ஜாரில் அரைச்சாலும் சரி, அம்மியில் அரைச்சாலும் சரி, நல்லா அரைச்சிக்கலாம். இது வந்து காணப்பயிர் நான் ஃபஸ்ட்டு போட்டு தனியாக வறுத்து எடுத்தது. காணப்பயிரை தான் முதல்ல வறுக்கணும். அதுக்கப்புறம் தான் திரும்ப தேங்காய் சேர்த்து வறுக்கணும். வீடியோவில் மாற்றி எடிட் பண்ணியிருக்கேன், சாரி ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் 2 நாளாக உடம்பு சரியில்லாதனால வீடியோ போட முடியல. த்ரோட் இன்ஃபெக்ஷன், அதனால் போட முடியல. இப்போ வாய்ஸ் எப்படி இருக்கோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். யாரெல்லாம் இந்த காணப்பயிறு துவையல் சாப்பிட்ருக்கீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இதை வந்து கொள்ளுன்னு சொல்லுவாங்க, கொள்ளு துவையல் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. உடம்ப நம்ம குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொள்ளு ரசம், கொள்ளு துவையல் இதெல்லாம் வந்து ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியும் கூட. கிராமத்தில் நாங்கள் இதை கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடணும். யாரெல்லாம் வந்து இதுக்கு முன்னே செஞ்சு சாப்பிட்ருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொள்ளு வந்து பெரும்பாலும் வந்து சிட்டிலலாம் கிடைக்கிறது இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ நல்லாவே கிடைக்கிது பேக்கெட் பண்ணி. இது இந்த பாருங்கள், நான் துவையலாக இன்றைக்கி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நான் மிக்சர் ஜாரில் தான் அரைச்சேன், அம்மியில் அரைக்கலை, உடல்நலம் சரியில்லாதனால. இது ஒயிட் ரைஸுங்க, ஒயிட் ரைஸு. அது போக ஆப்பம் சுட்டிருந்தேன், அதுக்காக தக்காளி சட்னி. இதை தாளிக்கிறதுக்கு முன்னாடியே வீடியோ எடுத்துட்டேன். அது போக என் பொண்ணு ஸ்கூலுக்கு போகிறதுனால அவளுக்கான காலை டிஃபன், ஆப்பம், பாசிப்பருப்பு போட்ட சாம்பாருங்க, இதெல்லாம் வச்சு கொடுத்துருந்தேன். Thank you friends.